தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர் கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே. முருகா சரணம். நமது arupadai Arul YouTube channel முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய thirupugal பதிவு 49வது பதிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மற்றும் Palani thirupugal தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் விளக்கத்துடனே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆறுபடை வீட்டின் திருப்புகழை வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். மற்ற படை வீட்டின் thirupugal வந்து முற்று பெற்றது. இன்றைக்கான thirupugal திருச்செந்தூர் மற்றும் பழனி. வாங்க விளக்கத்துடனே வந்து பார்த்தரலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போட்டுகின்றேனே. முருகாசரணம். முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் thirupugal முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய Tiruchendur thirupugal பார்க்கலாம் வாங்க. வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங்குழந்தையோடு மண்டலங்குழுங்கு அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு கொந்தளைந்தகுந்தளந்தழைந்து குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை சென்பதங்கொள் செந்தில் வாழ்வே. தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. அந்த கண் கலங்க வந்து கந்தரங்கலந்த சிந்து ரஞ்சிறந்து வந்தளம்புரிந்த மார்பா. அன்புணம் புகுந்த நண்பர் சம்பு நண்புரந்தரந்தரம்பழும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே.
முருகாசரணம். இத்திருப்புகழுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தலாம் வாங்க. அதாவது மீண்டும் மீண்டும் என் முன் வந்து தவழ்ந்து விருப்பத்தக்க இன்பத்தை அழைத்து நின்று பால் வேண்டும் வேண்டும் என்று அழுகின்ற குழந்தையும் இந்த பூமியே குலுங்குமாறு பெரிதாய் வானுலகம் வரை வளர்ந்து நிற்கும் செம்பொன் மண்டபங்கள் நிறைந்த வீடும் பூக்கொத்துக்கள் தரித்த கூந்தல் தளைய தளைய குங்குமம் அப்பிய மார்புகளும் வஞ்சிக் கொடி போன்ற இடையும் உடைய மனைவியும் எனக்கு ஆதரவு என்று இருந்த என் அறிவு மங்கி நான் இறக்கும் சமயத்தில் கோங்குப்பூ, ஆடம்பூ, வாசம் மிகுந்த பசும் கடம்ப மலர், தண்டைக்கழல் கொஞ்சுவது போல ஒலிக்கும் செவ்விய சதங்கைகள் இவை தங்கும் தாமரை போன்ற உன் பாதங்களை தந்தருள்வாயாக. சந்தன மரம், அடர்த்தியாக அரும்பு விடும் மந்தாரம், செழிப்பான கரும்பு, குலைத்தள்ளிய வாழை இவையெல்லாம் வானம் வரை வளர்ந்த திருச்செந்தூர் தலத்தில் வாழ்பவனே, குளிர்ந்த காற்றை கடந்து சென்று இசைப்பண்கள் யாவும் கூடிச் சேர்ந்தது போன்ற இனிமையான குரலுடைய வள்ளியின் செழிப்பான திணைப்புணத்தை அடைந்து அவளை கண்டு பின்பு கும்பிட்ட தலைவனே, யமன் அருகே வருவதற்கு கலங்கி அஞ்சும்படியாக உன் அடியார்களின் இதயமாகிய குகையில் விருப்பமுற்று கலந்த குங்கும அழகி தேவயானை சிறப்பாக வந்து மகிழ்ச்சியோடு அணைக்கும் திருமார்பனே, அழகிய திணைப்புணத்தில் உன் பொருட்சென்ற நாரதரும் சிவபிரான், நல்ல இந்திரன், தகுதி பெற்ற வேறு பல தேவர்கள், கும்பமுனி, அகஸ்தியர்கள் இவர்கள் யாவரும் உன்னை நம்பி தொழும் தம்பிரானே. முருகாசரணம். அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய Palani thirupugal பார்க்கலாம் வாங்க. அறமிலா நிலை கற்று கொடிய வேல் விழி விட்டு லறிவு தானற வைத்து விலை பேசி அமளி மீதினில் வைத்து பவளவாயமுதத்தை அதிகமாவுதவிக்கை வளையாலே உறவினாலுடலத்தை இருகவே தழுவிக் கொள்ளுளையிலே மெழுகொத்த மடவாரோ டுருகியே வருபெற்றி மதன நாடகவித்து ஒழியுமாறொரு முக்தி தரவேணும்.
மறவர் மாதொரு ரத்ன விமல கோகனகத்தி மயில நாள் புணர் செச்சை மணி மார்பா மருள் நிசாசரன் வெற்பிலுருகி வீழ்வுறமிக்க மயிலிலேறிய உக்ர வடிவேலா பறைகள் பேணிய ருத்ரி கரிய காரளகத்தி பரமர் பாலுரை சக்தி எமதாயி பழைய பார்வதி கொற்றி பெரிய நாயகி பெற்ற பழனி மாமலையுற்ற பெருமாளே.
இத்திருப்புகழினுடைய விளக்கம் பார்த்தலாம் வாங்க. அறவழியில்லாத தொழிலை கற்று கொடுமை பூண்ட வேலை போல் கூரிய கண்ணை செலுத்தி உள்ளத்தில் அறிவு என்பதை நீக்கி விலை பேசி படுக்கையின் மேல் சேர்ந்து தமது பவழம் போன்ற சிவந்த வாய் அமுதத்தை அதிகமாக தந்து உறவு கூறிக்கொண்டு வளைக்கையாலே உடலை இறுக தழுவிக்கொண்டு உலையில் இட்ட மெழுகு போல் உருக்கம் காட்டும் விழை மாதர்களோடு கூடி உருகி வருகின்ற ஒழுக்கம் காம நாடகம் என்கின்ற பித்த மயக்கம் என்னை விட்டு தொலையுமாறு ஒப்பற்ற முக்தி இன்பத்தை தர வேண்டும் முருகா. வேடர் குலத்து மாது ஒப்பற்ற பரிசுத்தமான தாமரையில் வாழும் லக்ஷ்மியாகிய மயில் போன்றவளாம் வள்ளியை தழுவுகின்ற வெற்றி மாலை புனைந்த அழகிய மார்பனே, திகைத்து மயங்கி நின்ற அசுரன் மலை போல உருகி விழும்படி சிறந்த மயில் மீது ஏறிய சக்தி மிகு வடி வேலனே, பறைகளை விரும்பும் ருத்ரி கரியமேகம் போன்ற கூந்தலை உடையவள் பரமராகிய சிவபெருமான் பக்கத்தில் உறைகின்ற சக்தி எமது தாய் பழம்பொருளாக நிற்கும் பார்வதி துர்க்கை பெரிய நாயகி என்னும் பெயரை உடையவள் ஈன்ற பழனி மாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, பழனி மாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, முருகா சரணம். அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி.
ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். நீங்கள் எது மாதிரி கருத்துக்களை வந்து எதிர்பார்க்குறீங்க? லைன் லைனாக சொல்லணுமா, இல்லை இது போன்று சொன்னால் தான் ஒரு புரிதலாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.